இந்த போதையை பொறுத்தவரையில் அதாவது போதை என்ற சொல் சொல்லை நாங்கள் பார்த்தால் இது மதுவுக்கு மாத்திரம், போதை வஸ்துக்களுக்கு மாத்திரம் குறிப்பிடக்கூடிய சொல் கிடையாது. இந்த சொல் உதாரணமாக நாங்கள் ஒரு சாப்பாடை சாப்பிடுகின்றோம். அந்த சாப்பாடு எமது உடலுக்கு உடலினுள் சென்ற பிறகு எமது உடலில் உள்ள செல்கள் ஆ இந்த சாப்பாடு நல்லா இருக்கிறது என்று அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தால் எமது உடம்பு அந்த சாப்பாட்டுக்கு போதையாக மாறிவிடும் மாறிவிடும். அதே மாதிரி ஒருவர் வந்து ஏதாவது ஒரு வேலை ஒரு வேலையில வந்து மும்முரமாக ஈடுபட்டு அந்த வேலையே அவருக்கு உயிர் போன்று அந்த வேலையை அவர் நேசித்தால் நாங்கள் சொல்லுவோம் அவருக்கு அவர் அந்த அதுக்கு போதையாகிவிட்டார் அப்படி என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த போதை என்பதை நாங்கள் அதாவது இந்த போதை வஸ்துக்கள் என்று நாங்கள் குறிப்பிடக்கூடிய பொருட்களோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கின்ற பொழுது மருத்துவத்துக்காக வேண்டி islam வந்து அதை ஆகுமாக்கி இருக்கிறது. அதாவது பல நிபந்தனைகளோடு பல நிபந்தனைகளோடு போதை வஸ்துக்களை மதுவுக்காக மருத்துவத்திற்காக வேண்டி islam அனுமதித்துள்ளது. அவ்வாறு மருத்துவருடைய பரி பரிசு அதாவது பரிசீலனை மூலம் மருத்துவர் பரிந்துரைப்பின் மூலமாக நாங்கள் அதனை பயன்படுத்தினால் அதுக்கு யூஸ் என்று சொல்லுவார்கள். அவ்வாறு மருத்துவர் பரிந்துரை இன்றி நாங்கள் அதனை பயன்படுத்தினால் அதுக்கு மிஸ்யூஸ் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அந்த மருத்துவ அதாவது மருத்துவருடைய பரிந்துரையும் இல்லாமல் என்னுடைய சுய இன்பத்துக்காக வேண்டி நான் அதனை பயன்படுத்தினால் அதுக்கு அபியூஸ், ட்ரக் அபியூஸ் என்று அதற்கு சொல்லுவார்கள். அதனை நான் தொடர்ந்து பாவித்து அந்த மதுவையே சார்ந்திருந்தால், அந்த போதை வஸ்துக்களையே நான் சார்ந்திருந்தால் அதற்கு ட்ரக் டிபெண்ட் என்று அதற்கு சொல்லுவார்கள். நான் அந்த மதுவுக்கு அடிமையானால், அந்த மது இல்லாமல், அந்த போதை பொருட்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற நிலைமைக்கு நான் அதற்கு அடிமையாகினால் ட்ரக் அடிக்ஷன் என்று அதற்கு சொல்லுவார்கள். அன்பிக்கினி இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மாதிரியாக ஒரு மனிதர் கட்டம் கட்டமாக அந்த மதுவில் அதாவது போதை பொருட்களுக்கு அடிமையாகி கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு சிக்குண்டு இறுதியில் அதற்கு அடிமையாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறிவிடுவதை நாங்கள் இன்ற இந்த சமூகத்தில் வந்து எங்கள் எங்களுக்கு பார்க்க முடியுமாக இருக்கின்றது.